நிறைய நாள்களுக்கு முன்னால் ஒரு கொடூர அசுரன் இருந்தான். அவனின் பெயர் சூரபத்மன். அவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவன். எல்லாம் தேவதைகளுக்கும் மக்களுக்கும் துன்பம் கொடுத்தான். அப்புறம் தேவதைகள் லோர்ட் சிவாவிடம் சென்று உதவி கேட்டார்கள். சிவன் சொன்னார், என் மகன்தான் அந்த அசுரனை வெல்லப் போகிறான். சிவனின் மூன்றாவது கண்ணில் இருந்து ஒரு தீப்பந்து வெளிவந்தது. அது ஒரு புனித ஏரியில் விழுந்தது. அந்த ஏரியில் இருந்து 6 குழந்தைகள் பிறந்தன. பார்வதி தேவி, சிவனின் மனைவி, அந்த 6 குழந்தைகளை தழுவினார். அவைகள் ஒன்று சேர்ந்தன. அந்த ஒரே குழந்தைக்கு 6 முகங்கள். அவனின் பெயர் முருகன். முருகன் மிகவும் துணிச்சலாக வளர்ந்தார். அவர் அம்மா கொடுத்த வேல் என்ற ஆயுதத்துடன் மயில் மீது ஏறி சூரபத்மனுடன் யுத்தம் செய்தார். சூரபத்மன் ஒரு பெரிய மரமாக மாறி ஒளிந்தான். முருகன் தனது வேலால் அந்த மரத்தை இரண்டாக வெட்டினார். ஒரு பகுதி மயிலாக, மற்றொரு பகுதி சிங்கக்கொடியாக மாறின. முருகன் யுத்தத்தில் வென்றார். ஆனாலும் அவர் சூரபத்மனுக்கு மன்னிப்பும் கைண்ட்னஸைவும் காட்டினார். அதனால்தான் நம்ம தமிழர் முருகனை ரொம்பவே பக்தியுடன் வழிபடுகிறோம். அவர் வீரமும் ஞானமும் கருணையும் கொண்ட கடவுள்.